ஃபாத்திமா, ஃபாத்திமா, என்னப்பா பண்ற? வாப்பா ஆயிஷா, உக்காருப்பா, இந்த துணி மடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ சரி ஃபாத்திமா, சரி வா. ஏய் என்ன ஃபாத்திமா, நகையெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க? நகையா? அது பொண்ணு நிக்காவுக்காக கிளம்பிட்டு இருக்காப்பா, இதோ கிளம்பிட்டு வந்து போட்டுருவாப்பா. பையன் ஃபோன் பண்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் இப்ராஹிம், வந்துட்டியா? சரிப்பா, இதோ வரேன். ஃபாத்திமா, என் பையன் வந்துட்டானா, நான் கிளம்புறேன்ப்பா. அப்படியா, சரிப்பா. அம்மா அம்மா, நான் கிளம்பிட்டேங்கம்மா. நகைலாம் எங்கம்மா? இங்க வச்ச நகை எதுவும் காணுமே, எங்க வச்சிருக்கீங்க நீங்க? என்னம்மா நசி, அங்கதாம்மா இருக்கோம், பாருமா. எங்கேயும் போயிடாது, அங்கேயே தான் இருக்கும், பாரு. இப்பதான் ஆயிஷா கூட வந்துட்டு போனா. என்னது, ஆயிஷா வந்துட்டு போனாளா? ஆயிஷாவையும் காணோம், நகையும் காணுமே, எங்கம்மா போச்சு? ஏய் இல்லம்மா, அவ பையன் வந்துட்டான்னு சொல்லிட்டு அவ கிளம்பிட்டாமா. அம்மா நல்ல மாதிரி பேசி நகையை எடுத்துட்டு போயிட்டா பாத்தீங்களா? இருமா, தேவையில்லாம மத்தவங்களை நீ சந்தேகப்படாதம்மா. அம்மா இங்கதாம்மா வச்சிருந்தேன், காணுமேம்மா. இருமா, நான் வந்து தேடுறேன். ஏ தோ இருக்கேப்பா, கீழே உருண்டு ஓடி இருக்கு. நகெல்லாம் சோஃபா கடியில உருண்டு ஓடி இருக்கு. இந்த மாதிரி ஆதாரம் இல்லாம மத்தவங்கள சந்தேகப்படுறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செஞ்சிருக்காங்கப்பா. இப்ப அவ இருந்திருந்தானா அவ மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும்.